ஹிந்தி திரையுலகில் பிரபலமான பாடகியாக வலம் வந்து கொண்டிருப்பவர் nehakakkar. இவரது பாடல் வெளியான உடனே யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் இடத்தை பிடித்து விடுகிறது. இவரது பட்டியலில் ஏராளமான சூப்பர் ஹிட் பாடல்கள் இருக்கும் நிலையில் இவரது ஆரம்ப கால வாழ்க்கை பயணம் மிகவும் கரடுமுரடான பாதையை கொண்டது. மிகவும் கஷ்டமான குடும்பத்தில் பிறந்த nehakakkar 4 வயதிலேயே பாடத் தொடங்கிவிட்டார். சிறு வயதில் பூஜை மற்றும் திருவிழாக்களின் போது பாடி வந்த நேஹா அவரது குடும்பத்திற்கு சொற்ப வருமானம் கிடைத்தது. எனவே அதையே அவர் வழக்கமாக வைத்திருந்த நிலையில் பின்னர் ரியாலிட்டி ஷோக்களில் பங்கேற்க ஆர்வம் காட்டினார். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து அவர் மேற்கொண்ட முயற்சியால் சாமானியர்களை அடையாளம் கண்டு கலைஞர்களாக உருவாக்கும் இந்தியன் ஐடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அதில் அவர் சிறப்பாக செயல்பட்டிருந்தாலும் மக்கள் அவருக்கு பெருமளவு விரும்பி வாக்களிக்காத காரணத்தால் அந்த நிகழ்ச்சியிலிருந்து அவர் விரைவில் வெளியேற்றப்பட்டார். ஆனால் அதற்கு பிறகுதான் அவர் பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கியது. நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட சில நாட்களேயே திரைப்படங்களில் பாடும் வாய்ப்பை பெற்ற இவர் ஒரு சில ஆண்டுகளில் பிரபலமாகி தான் வெளியேற்றப்பட்ட நிகழ்ச்சிக்கு நடுவராகிவிட்டார். london thumkada, kala chasma, aankh marey உள்ளிட்ட பல ஹிட் பாடல்களை பாடியுள்ள நேஹா கக்கரிடம் தற்பொழுது 100 கோடிக்கு மேல் சொத்து சேர்த்து வைத்துள்ளார். அண்மையில்தான் அவர் 1.5 கோடி மதிப்பிலான லேண்ட் ரோவர் டிஸ்பெண்டர் காரை வாங்கினார். அது மட்டும் இல்லாமல் சிறு குழந்தை முதல் உழைத்து இன்று ரூபாய் 100 கோடிக்கு மேல் சொத்து சேர்த்திருக்கும் நேஹாவுக்கு அவர் பாடிய பாடல்கள் தான் இன்றளவு இவ்வளவு சொத்திற்கான காரணம் என்றும் சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.